அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தசை அழுகல் நோய், தசை பிடிப்பு நோய் ரொம்ப கொடூரமானது. வாதத்தில் மிக கொடுமையான நோய். அது வந்து அது எப்படி சுத்தம் செய்வது? உடம்பை உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அவ்வளோதான். உடம்பு உயிரை தாங்கி வைக்கிற மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உடம்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உடம்பு கெட்டு போகாமல் உயிர் உள்ளே இருக்கணும். குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகள் இருக்கும். என்னுடைய ஆசிரியர் எண்பது ஆண்டுகள் வாழ்ந்துட்டு நிறைவு செஞ்சுட்டு போயிட்டார். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் அவர் முடிவு செய்கிறாரு, போதும்னு நினைக்கிற அவங்க முடிச்சுக்குவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு காலத்துக்கு வருவாங்க, முடிச்சுட்டு போவாங்க. நானும் எனக்கு வயசு இப்போ அறுபத்தஞ்சு ஆச்சு. கடுமையான இருபத்தஞ்சு ஆண்டு கடுமையான உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்கேன். ஏன்னா உயிரை தக்க வைப்பதற்கான சக்தி நமக்கு நைட்ரஜன் நானோ பார்ட்டிகளாக இருக்குது. நைட்ரஜன் அணுத்துகளாக இருக்கிறதுனால அந்த நைட்ரஜன் நானோ பார்ட்டிகல் கன்வெர்ட்ன்றதை நானோ புரோட்டீனாக மாறிடும். Nitrogen nano particle into convert into nano proton. Oxygen nano particle into energy, nano energy, nano energy, nano proton, nano nano nitrogen into nano proton into the automatically the body converts the uh, nano hydrogen into nano protein to make protein, to cement development, et cetera, et cetera, lot of items, et cetera. This is self ionization and self disassociation nova method, uh, supernova method. Human body is a small star. The human star, small star. Uh, uh, this is a evolution science, quantum biology. இது வந்து நமக்கு தேவையானதை எடுத்துக்கும். இப்போ நான் அடுத்தது இந்த தசை பிடிப்பு நோய், தசை அழுகல் நோய் ரொம்ப கொடுமையானது. தசையை கரைஞ்சு போயிடும். இதுக்கு காரணமே மனம் விரும்புகின்ற சாதாரண உணவை சாப்பிட்டு தனக்கு தானே தண்டனை வச்சுக்கிறது தான். சரி, மனம் விரும்புகிறத சாப்பிட்டு எப்படி நம்ம சுத்தப்படுத்துறது அப்படின்னா, இந்த மனம் விரும்புகின்ற உணவை எல்லாரும் சாப்பிட்றீங்க, அது சரிதான். இது மனம் விரும்புறதுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் கெட்டு போகிறது, ஆரோக்கியம் கெட்டு போய் விடுகிறது. மனம் விரும்புகின்ற உணவை ஆடம்பரத்திற்காக நீங்கள் சாப்பிட்டு உடம்பு விரும்புகின்ற உணவை செய்து உடம்பு என்ன உடம்பு விரும்புகின்ற உணவை செய்தால் நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். எல்லாமே நடுநிலை பெற்றதாக மாறிவிடும். நோயே நடுநிலை பெற்றதாக மாறிவிடும். நோய் இருக்கா இல்லையா தெரியாது.
ரத்தம் சுத்தமாக இருக்குதா தெரியாது, ஆனால் உடம்பு பயங்கரமாக இயங்கிட்டு இருக்கும். சளி இருக்குதா இல்லையா தெரியாது, ஆனால் உள்ளே இருந்துட்டு இருக்கும், ஆனால் அது ஒன்றும் பண்ணாது. இப்படி எல்லாமே மையமாக மாறிவிடும். இதுக்கு பேர் டூவல் எஃபெக்ட்னு பேர். ரெண்டு பக்கம் இருக்கும், அப்படி இருக்கும். இந்த மாதிரி தான் உடம்பு நம்ம பண்ணும். டூயல் எஃபெக்ட், நடுநிலைத்தன்மை. நீங்கள் அது கீழே இறக்கலாம், மேலேயும் இறக்கலாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உற்றவன் தீர்ப்பான் மருந்து உலை செல்வான் என்று அப்பால் நாள் கூற்ற மருந்து. நான் வந்து இந்த மனம்போன போக்கில் உணவை சாப்பிடுகின்ற அந்த மக்களுக்கு தான் சொல்றேன். நான் அறிவு போக்குகின்ற அறிவு போகின்ற வழி, உணவு விரும்புகின்ற உணவை நான் சாப்பிடுகிறேன். உணவு, இந்த உடம்பு விரும்புகின்ற உணவு, உடல் விரும்புகின்ற உணவு, மனம் விரும்புகின்ற உணவு. மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு தான் நூறு பேர் இறந்து போகிறார்கள். உடல் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெறுகின்றவர்கள் நூ நூறு ஆண்டுகள் வாழ்ந்து, அல்லது தான் எப்பொழுது நினைக்கிறானோ அப்பொழுது ஆற்றலை பிரித்து கொள்வது. அது வயது வித்தியாசம் கிடையாது. அது ஐம்பது வயதில் வரலாம், அறுபது வயதில் கூட நீங்கள் வந்து க உடலை பிரி அந்த உயிரை பிரித்து கொண்டு செல்லலாம். வந்த வேலை முடிந்து விட்டது என்று முடிவு செய்தால் நீங்கள் கிளம்பி விடலாம். அதெல்லாம் நேரந்தாலுமே கிடையாது. ஆதிசங்கர் ஒரு சித்தர் இருந்தார், அது முப்பது ஆண்டுல போனார். வள்ளலார் என்ற ஒரு சித்தர் இருந்தார், ஐம்பது ஆண்டுல போனார். இப்படியெல்லாம் மதவாதிகள் கூட அப்படித்தான், இப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனால் சித்தர்கள் அனைவரும் நோய் இல்லாமல் தன் உடலை விட்டு பிரித்து சென்றார்கள். அதுதான் யோக சாதனைன்னு பேரு. சாவி என்பது வேறு, சமாதி என்பது வேறு. சாதாரண மக்களுக்கு இது புரியாது. ஆகையால் இது விட்டு விடுவோம். விருப்பப்படுகின்றவர்கள் வந்து சேர்ந்து மருத்துவ ஆராய்ச்சி செஞ்சு நீங்க உள்ள வரலாம். ஆக நீங்க இந்த சாதாரண உணவை, மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு நீங்கள் நிரந்தர நோயாளி இருப்ப இருப்பீங்க. எப்பொழுது நீங்க மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்றீங்களோ நீங்கள் முதல் நோயாளியா மாறிடுவீங்க. ரெண்டாவது, மருத்துவன் ஒரு யமனாக வருவான். மருத்துவ மருத்துவன் கொடுக்கின்ற மருந்து ஒரு யமனாக வரும். பிறகு அந்த மருத்துவன் வந்து மருந்தையே பின்பற்றி வாழ் என்று சொல்வான். அப்ப மூணு தன்மை வந்துடுது. நீங்க ஒரு தன்மை, நீங்க மரணத்துக்கான காரணம், மருத்துவன் மரணத்துக்கான காரணம், மருத்துவன் கொடுக்கிற மருந்து மரணத்துக்கான காரணம். கடைசியில மருத்துவன் மருந்தையே கடைசி வரைக்கும் சாகின்ற வரைக்கும் உணவை சாப்பிடு என்று சொல்லிவிடுவான். சாகின்ற வரைக்கும், உடலை குழியில் புதைக்கிற வரைக்கும் மருந்து சாப்பிடுவான். மருந்து சாப்பிடுன்னு சொல்லுவான். அப்புறம் மருத்துவனாய் இருப்பான். மனிதன் நோயாளியாக இருப்பான். அப்ப நோயாளியா இருந்து மருத்துவன்கிட்ட போய் மருந்து சாப்பிட்டு மருந்தையே பின்பற்றி சாவதுதான் இந்த வாழ்க்கையா? அதற்கு காரணமே மனம் எடுக்கின்ற ஆசை உணவுகள். அது பிறவிலே ஆசை தொடங்கிவிடும். அது பெற்றோர்கள் தான் காரணம். ஆகினால் நீங்கள் அறிவு சொல்லுகின்ற வழியில், உடல் சொல்லு சொல்லுகின்ற வழியில் நீங்கள் சென்றால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். ஆரோக்கியம் என்பது உணவில் கிடையாது, ஆரோக்கியம் என்பது மருந்தில் கிடையாது, நல்ல பழக்க வழக்கத்தால் இருக்கிறது. அப்படி என்றால் மனம் விரும்பியதை சாப்பிடவே வேண்டாமா? மனம் விரும்புவதை சாப்பிட்டு உடல் விரும்புகின்றதை நீங்கள் செய்ய வேண்டும். மனம் விரும்புவதை சாப்பிட்டு உடல் விரும்புகின்றதை நீங்கள் செய்ய வேண்டும். மனம் விரும்புவதை சாப்பிட்டு விட்டு நோய் வந்து விட்டால் ஐயோ என்று கதறி முட்டாள்தனமான இல்லவா? ஒரு நாய்க்கு ஒரு பேய்க்கு பைத்தியம் வந்தா அது வந்து உடலை சரி செஞ்சுக்குது. ஆறு உள்ள மனிதன் நூறாண்டு நோயெல்லாம் வாழ வேண்டாமா? பதினஞ்சு வயசு வரைக்கும் ஆட்டம் போடுறது போதும், அதுக்கப்புறம் அடங்க வேண்டாமா? அந்த அறிவு சொல்ல அறிவு வேண்டாமா? ஞானம், வெக்கம், சூடு, சுரணம் இதெல்லாம் வேண்டாமா? சொல்ல பயன்படுவோர் சான்றோர். நல்லவங்க சொன்ன கேட்பாங்க. கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் மக்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நீங்க கீழ் மக்களா மேல் மக்களா? ஆகினால் சதை பிடிப்பு நோயை, சதை அழுகு நோயை எப்படி செய்வது? முறையாக மருத்துவ உடல் முழு பரிசோதனை பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் என்னோட வாங்க சொல்லித்தர்றேன். சரிங்களா? கொடு மிக கொடூரமான நோய், மிக கொடூரமான நோய். அதான் அந்த சதை அழுகல் நோய், சதை பிடிப்பு நோய், நரம்பு எல்லாம் நேரடி சம்பந்தப்பட்டது. அது மனம் விரும்பி விரும்பி தின்று தின்று, பொண்டாட்டி சமைத்து கொடுத்த உணவை அளவுக்கு மீறி தின்று, கடையில் விற்கிற உணவை அளவுக்கு மீறி தின்று, கருமாதி வீடுகளில் போய் அளவுக்கு மீறி தின்று, திருமணங்களில் நில நிகழ்ச்சியில் போய் சென்று நிகழ்ச்சியில் சென்று கண்டுபிடி தின்று, இப்படி பலவேறு மக்கள் கொடுக்கிற உணவை சாப்பிட்டு பாவம் குடும்ப தலைவிக்கு இது ஆரோக்கியம் என்று தெரியாது. கருமாதி வீட்டில் நாம் கொடுக்கிற உணவு ஆரோக்கியம் என்று தெரியாது. திருமண வீட்டில் நாம் கொடுக்கிற உணவு ஆரோக்கியம் என்று தெரியாது. விழாக்களில் கொடுக்கிற உணவு ஆரோக்கியம் என்று நமக்கு தெரியாது. இப்படியெல்லாம் காட்டு மிராண்டியாக அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். நிக காட்டு நகர மிராண்டி என்ற பேரில் உங்களை சாக்கடையாக மாற்றி கழிவறையாக மாற்றி நீங்கள் இரு எப்பொழுதும் இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் உணவு பழக்கில் இருந்து கொண்டால் உங்கள் உடல் அழுகி போய்விடும். குறிப்பாக பெருங்குடல் அழுகி போய்விடும். குறிப்பாக இரத்த மண்டலம் அழுகி போய் நீங்கள் மரணத்தை வலிந்து வருவதற்கு முன்பால் முன்பாக உங்களுக்கு அந்த சதை பிடிப்பு அழுகல் நோய், சதை அழுகல் நோய், தசை பிசகல் நோய், சதை பிசகல் நோய் என்று சொல்வார்கள். இதெல்லாம் ரொமேட்டிக்கில் வரும். சதைவாதம்னு சொல்லுவாங்க. சதைவாதம், தசைவாதம், தசைப்பிடிப்பு, தசைப்பிடிப்புன்னு சொல்லுவாங்க. மிக கொடூரமான நோய். மரணம் உறுதி. தப்பித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.